மயிலாடுதுறை அருகே அச்சுதாராயபுரம் கிராமத்தில் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். குழந்தையை தோளில் தூக்கிக் கொண்டும் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள், பதினாறு அடி நீள அலகு குத்திய பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்து தீ மிதித்தது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தைச் சேர்ந்த கிராமமான அச்சுதாராயபுரம் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கௌரி மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றம், பூச்சொரிதலுடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அம்மன் ரிஷப வாகனம், அன்னபக்ஷி வாகனம் மற்றும் சப்பரத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா காவிரி ஆற்றங்கரையில் இருந்து சக்தி கரகம் புறப்பாடாகி காப்பு கட்டி விரதமிருந்த மஞ்சள் உடை உடுத்திய பக்தர்கள் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள் மேளதாள வாத்தியங்கள் மற்றும் செண்டை மேளம் முழங்க வீதி உலாவாக கோவிலை வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியதைத் தொடர்ந்து விரதமிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பக்தர்கள் குழந்தையை தோளில் தூக்கிக் கொண்டும் மற்றும் அலகு காவடி போட்ட பக்தர்கள், பதினாறு அடி நீள அலகு குத்திய பக்தர்கள் தீக்குழியில் நடந்து வந்து தீ மிதித்தது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு மாவிளக்கு தீபம் இட்டும் வழிபாடு செய்தனர். மேலும் விண்ணை முட்டும் கண்கவர் வானவேடிக்கை பக்தர்களை பரவசப்படுத்தியது.